இப்படி எடுத்துருக்கோம். இது வந்து எடுத்துருக்கோம் இல்லையா, இதுக்கு அப்படியே வந்து நீங்க என்ன பண்ண போறீங்க, ஆப்போசிட் சைட்ல இந்த கரைப்பகுதியை வந்து நம்ம ஃப்ரண்ட்ல வர மாதிரி வச்சுக்கோங்க. இது 4 மடிப்பாவும் நேர் கட்டிங் வரும். நான் உங்களுக்கு 4 மடிப்புல சொல்லி தரல, நான் உங்களுக்கு இப்படிதான் சொல்லி தரேன். ஏன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும், Begginners ஆ இருக்கவங்களுக்கு இது ரொம்ப ஈஸியா இருக்கும். அதனால இப்ப நம்ம என்ன பண்ண போறோம், அளவு என்ன பண்ணிக்கோங்க, ஸ்ட்ரெயிட்டா வர மாதிரி கோடு போட்டுக்கோங்க. கோட் போட்டு ஃப்ரண்ட் நெக்கோட இறக்கம் பாத்தீங்கன்னா 12.5 இன்ச்சு, இங்க 12.5, 12.5ல என்ன பண்ணிக்கோங்க, ஸ்ட்ரெயிட்டா வந்து கோட்டுக்கோங்க. ஃப்ரண்ட் ஷோல்டரோட அகலம் பாத்தீங்கன்னா 2.5, ஷோல்டரோட அகலம் 3. சேம் அதுதான். ஆம்ஹோலோட அகலம் 5.5, பாடி சுற்றளவு பார்த்தீங்கன்னா 9.5, ரெடி அளவு 8. ஓகேங்களா? பேக்ல என்ன ஆம்ஹோல் இறக்க வச்சிருக்கோமோ அதே தான் ஃப்ரண்ட்லயும் நம்ம வைக்க போறோம். ஓகேங்களா? 5.75. அதே மாதிரி ஃப்ரண்ட் நெக்கோட இறக்கம் வந்து பாத்தீங்கன்னா 6.5. அந்த நெக்கோட இறக்கத்துல நேரா வந்து என்ன பண்ணிடுங்க, சேம் பேக்ல என்ன பண்ணோமோ அதே தான் ஃப்ரண்ட்லயும். இதுலயே நமக்கு வந்து அட்வான்ஸ் கிளாஸ்ல எப்படி இருக்கும்னா பாடி மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கணும், அது எப்படி வந்துட்டு அவங்களுக்கு ஏத்த மாதிரி வந்து இதுல சேஞ்சஸ் பண்ணி கட்டிங் போடணும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் இருக்கும். விருப்பப்படுறவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இது 9.5. நீங்க பாடி மெஷர்மெண்ட் எடுத்து கட்டிங் போட்டீங்கன்னாவே உங்களுக்கு கட்டிங் வந்து சீக்கிரமா போட்டுடலாம். இப்போ நமக்கு எனக்கு இந்த வந்து கொஞ்சம் பெருசா வேணும். அதனால நான் என்ன பண்றேன்னா ஒரு 1.25 இன்ச் மட்டும் கார்னர்ல வைக்கிறேன். ஏன்னா நம்ம இங்க டாட்டு பிடிப்போம்ல, அதுக்கு சேர்த்து வேணும்ல, அதனால பாருங்க. அப்படின்னா நமக்கு 7.25 வருது. இன்னும் கொஞ்சம் என்ன பண்ணிக்கோங்க, இறக்க வச்சுக்கோங்க. 6.25.
32 சைஸ்ல இருக்கு. இதே மாதிரி நீங்க வந்து கட்டிங் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. இதுல ஒரு சில டெக்னிக்லாம் இருக்கு, அதெல்லாம் நீங்க கத்துக்கணும் அப்படின்னா அட்வான்ஸ் கிளாஸ்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. விருப்பம் இருக்கிறவங்க தான் இதை நம்ம அடுத்த கரியரை வந்து அடுத்த ஸ்டேஜ் கொண்டு போகணும் அப்படிங்கிறவங்களுக்கு. ஓகேங்களா? 7.75. ஓகேவா? அதுலயும் 1/2 இன்ச் நமக்கு கூட வரணும். அப்ப பாத்துக்கோங்க, நெக்கோட வித்து வந்து 2.5, ஷோல்டரோட வித்து வந்து 3, நெக் லோ வந்து 6.5. ஓகேங்களா? ஷோல்டர் அதாவது வந்து ஆம்ஹோலோட வித் பார்த்தீங்கன்னா 5.5, ஆம்ஹோலோட இறக்கம் 6.25, ஆம்ஹோலோட சுற்றளவு பார்த்தீங்கன்னா 7.75. நல்லா கவனமா பார்த்து எழுதிக்கோங்க, கன்ஃபியூஸ் ஆயிக்காதீங்க. ஷோல்டருக்கு வந்து 1/2 இன்ச். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இது முடிஞ்சிச்சு. இந்த கார்னர் வந்து 1.25. இது வந்து இந்த அளவுல இருக்கிறவங்களுக்கு இப்படி நான் வச்சிருக்கேன். இதை விட வந்து குண்டா இருக்காங்க, 34 38 இருக்காங்க, 40 இருக்காங்க, அப்படி இருக்கிறவங்க பாடி சைசிங் மாறி இருக்கிறவங்களுக்குலாம் கண்டிப்பா இந்த அளவுகள்லாம் வந்து சேஞ்ச் ஆகும். அதை பத்தி தான் நம்ம அட்வான்ஸ்ல படிக்க போறோம். பேசிக்ல ஃபுல்லுமே வந்து நம்மளுக்கு அளவுகள் என்னென்ன அளவுகள் இருக்கு, எப்படி கட்டிங் போடணும், எப்படி ஸ்டிச்சிங் பண்றதுங்கிறது ஃபுல்லா வந்துடும் நமக்கு. ஓகேங்களா? இப்ப நம்ம இதை முடிச்சிடுவோம். சேம் அதே 3/4 இன்ச்ல வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம், மார்க் பண்ணி ரவுண்ட் வந்து ஃப்ரண்ட்ல வந்து போட்டாச்சு. ஓகேங்களா? இப்ப நமக்கு மெயினா தேவைப்பட வேண்டியது என்ன அளவு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நாம இங்க டாட்டு பிடிக்கணும் இல்லையா? அந்த டாட் அளவுகள் நமக்கு